அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, தைரியம் கொண்டிடு, தலை நிமிர்ந்து வாழ்ந்திடு. உண்மையில் தைரியம் உனக்கில்லை என்றாலும், உண்மையில் தைரியம் உனக்கில்லை என்றாலும் நன்மைகள் புரிந்திட வேண்டிடும் தைரியம். உண்மையில் தைரியம் உனக்கில்லை என்றாலும் நன்மைகள் புரிந்திட வேண்டிடும் தைரியம். உள்ளத்தில் உறுதி கொண்டிடு நீயும், உள்ளத்தில் உறுதி கொண்டிடு நீயும், நல்வழி நடந்திட நாளும் முயன்றிடு. நன்மைகள் புரிந்தால் நலம் பல பெருகும், நன்மைகள் புரிந்தால் நலம் பல பெருகும், நம்பிக்கை கொண்டால் தைரியம் பிறக்கும். துணிந்து இறங்கி துயரம் களைந்தால், துணிந்து இறங்கி துயரம் களைந்தால் பணிந்து விடுமே பயமும் நயமாய். அஞ்சா நெஞ்சம் கொண்டால் அழகு, அஞ்சா நெஞ்சம் கொண்டால் அழகு, அகிலம் வாழ்ந்திட அதை நீ பழகு. பயந்து நடுங்கி வாழ்ந்திட வேண்டாம், பயந்து நடுங்கி வாழ்ந்திட வேண்டாம், ஓய்ந்து இருந்து உறங்கவும் வேண்டாம். வென்று காட்ட வேகத்தை விடவும், வென்று காட்டிட வேகத்தை விடவும் விவேகம் கூடிய வீரமும் வேண்டும். தைரியம் என்பது தானாக வந்திடும், தைரியம் என்பது தானாக வந்திடும், தரணி வாழ்ந்திட துணிவும் பிறந்திடும். யாருக்கும் எதற்கும் பயந்திடாதிருந்து, யாருக்கும் எதற்கும் பயந்திடாதிருந்து, என்னால் முடியும் என்றே எண்ணி எழிலாம் உலகில் ஏற்றிடு எதையும். என்னால் முடியும் என்றே எண்ணி எழிலாம் உலகில் ஏற்றிடு எதையும், எதிர்த்து நிற்க தைரியம் வந்திடும். உண்மை தைரியம் உள்ளத்தில் உதிக்கும், உண்மை தைரியம் உள்ளத்தில் உதிக்கும், நன்மைகள் செய்திட நாள்தோறும் இனிக்கும், நன்மைகள் செய்திட நாள்தோறும் இனிக்கும், தைரியம் கொண்டிடு, தலை நிமிர்ந்து வாழ்ந்திடு. உண்மையில் தைரியம் உனக்கில்லை என்றாலும் நன்மைகள் புரிந்திட வேண்டிடும் தைரியம். உள்ளத்தில் உறுதி கொண்டிடு நீயும், நல்வழி நடந்திட நாளும் முயன்றிடு. நன்மைகள் புரிந்தால் நலம் பல பெருகும், நம்பிக்கை கொண்டால் தைரியம் பிறக்கும். துணிந்து இறங்கி துயரம் களைந்தால் பணிந்து விடுமே பயமும் நயமாய். அஞ்சா நெஞ்சம் கொண்டால் அழகு, அகிலம் வாழ்ந்திட அதை நீ பழகு. பயந்து நடுங்கி வாழ்ந்திட வேண்டாம், ஓய்ந்து இருந்து உறங்கவும் வேண்டாம்.
வென்று காட்ட வேகத்தை விடவும் விவேகம் கூடிய வீரமும் வேண்டும். தைரியம் என்பது தானாக வந்திடும். தரணி வாழ்ந்திட துணிவும் பிறந்திடும். யாருக்கும் எதற்கும் பயந்திடாதிருந்து என்னால் முடியும் என்றே எண்ணி எழிலாம் உலகில் ஏற்றிடு எதையும் எதிர்த்து நிற்க தைரியம் வந்திடும். உண்மை தைரியம் உள்ளத்தில் உதிக்கும். நன்மைகள் செய்திட நாள்தோறும் இனிக்கும். வணக்கம்.